ரீசெண்டாக இந்த புக்கு தான் படிச்சிருந்தேன், உழவுக்கும் உண்டு வரலாறு, டாக்டர் கோ நம்மாழ்வார் எழுதின புக்கு. ஆல்ரெடி ரெண்டாவது மட்டும் ரீட் பண்ணியிருக்கேன். 2018 11ஆம் மாதம் 14ஆம் தேதி இந்த புக்கை படித்தேன் ஏற்கனவே. ஸோ இப்போ ரெண்டாவது தடவை படித்தேன், நல்லாயிருக்கு. நம்மாழ்வார் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த புக்கில் அந்த விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான புக்கு தான். லைப்ரரி தான் எடுத்தேன். இந்த வந்தனா சிவன்லாம் ஒரு important கேரக்டர். நம்மளுக்கு நிறைய பேர் நடிகைகள் நடிகைகள் மட்டும்தான் தெரியுது, இவங்களெல்லாம் தெரிய மாட்டேங்குது. உண்மையிலே அவமானப்படணும் நம்மலாம். எப்படி விவசாய நிலத்தை வம்பாக்குனாங்க, எப்படி உலகம் வந்து இந்தியாவை ஏமாத்துனுச்சு, பசுமை புரட்சி அப்படிங்கிற பேரில் எப்படிலாம் வந்து இது பண்ணாங்க, நம்ம நாட்டை கெடுத்தாங்க, எப்படி பஞ்சத்துக்கு அடிமையானோம், எல்லாமே அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு லைக் ரசாயனம், அதாவது உரங்கள் அதெல்லாம் எப்படி போடுறதுனால மண்ணோடைய வளம் எப்படி போகுது, அதுக்கப்புறம் அதை அந்த மண்ணை வந்து யாருமே யூஸ் பண்ண முடியாமல் ஆகி. இப்போ பாருங்க, இதில் ஒரு அருமையான சொல்லியிருப்பாங்க, பிச்சை எடுக்கும் முதியவர்களை விசாரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். எத்தனை பேர்? 1,12,000 பேரா. எத்தனை? எப்போ? 1991 இருந்து. ஏன் இத்தனை தற்கொலைக்கு காரணம் அப்படிங்கலாம் அழகாக ஒரு கொஸ்டின் கேட்டு, இதெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன, யார் எப்படி செத்து போனால் என்ன, நம்மளுக்கு தேவை படம், என்டர்டைன்மெண்ட், சம்திங் எதையாவது போயிட்டே இருக்கும். தவிர விவசாயிகளை பற்றியோ நம்ம நேரடியாக தெரிஞ்சுக்கிட்டாலும் இந்த மாதிரி புக்கு மூலியமாக தெரிஞ்சுக்கணும், அதுக்காக ஆசைப்படணும். யாருக்கு தெரில அந்தளவுக்கு. குமாரப்பா, இவர் வந்து காந்தியோடைய ஒரு வழித்தோன்றல், ரொம்ப அருமையான ஒரு மனிதர். இவரோட கொள்கையை முக்கியமாக காந்தியோடைய அந்த பொருளாதார சிந்தனைகள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தாலும் இந்தியா என்றைக்கும் ஒரு நல்ல நாடாக இருந்திருக்கும். தற்சார்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு கான்செப்டு. அதெல்லாம் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு தெரில. பிடல் காஸ்ட்ரோ கியூபாவில் இருந்த அந்த வறுமையை, அந்த என்ன சொல்கிறது, பஞ்சத்தை அழகாக மாற்றின ஒரு ஆள், அதை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க.
இதில் ஒரு இதை இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து ரெண்டு சின்னங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. ஒன்று சத்தியாகிரகம், இன்னொன்று ராட்டை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு லைன் படிக்கும்போது ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன். என்னென்னா, இந்தியாவிலிருந்து நெசவு தொழிலை நசுக்க திட்டமிட்ட ஆங்கிலேய முதலாளிகள் இந்திய உழவர்களின் தொழில்நுட்பத்தையும் தற்சார்பையும் வன்முறை ஏவி சிதைத்தார்கள். வங்கத்து நெசவாளிகளின் கைத்தறி துணிகளோடு ஆங்கிலேய முதலாளிகளின் மில் துணிகளால் போட்டியிட முடியவில்லை. இது பொறுக்காத முதலாளிகள் வங்கத்து நெசவாளிகளின் கட்டை விரலை வெட்டினார்கள். பார்த்துக்கோங்க, எந்த மாதிரிலாம் நம்மளை கொடுமைப்படுத்தி எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்காங்க பிரிட்டிஷ் அந்த அரசாங்கம் நம்மளை. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனசு வேதனையாக இருக்கும். இதில் ஒன்று சொல்லியிருப்பாங்க என்னென்னா, 1770இல் இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் இருந்த வாரன் ஹேஸ்டிங் ஒரு சட்டம் போட்டாராம். அதாவது பாருங்கள், யார் சட்டம் யார் அனுபவிக்கிறோம்? விளைச்சலை வந்து மூன்று பங்காக பிரித்து ஒரு பங்கு கிழக்கேந்த கம்பெனிக்கும், இரண்டாவது பங்கு வந்து கம்பெனி வரி வசூலித்து கொடுக்கும் ஜமீன்தாருக்கான், மூன்றாவது பங்கு அதை உழுது விதைத்து அறுத்த உழவனுக்கான். இப்படி போட்ட சட்டம். ஸோ இதனால பஞ்சம் வந்துச்சு. அதை அண்டா அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, வங்காளத்தில் உழவர்கள் மாடு கலப்பை மண்வெட்டியை விற்று விட்டார்கள், விதை நெல்லை குற்றி உலையிலிட்டார்கள், மகனை மகளை விற்றார்கள், வாங்குவது ஆள் இல்லை என்றாகும் வரை விற்றார்கள், பிழைத்திருந்தவர்கள் பிணங்களை தின்றார்கள். எந்த அளவுக்கு கஷ்டமாக நம்ம முன்னோர்கள் இருந்திருக்காங்க. நிறைய லைன் important லைனாக இருக்குது. இந்தியர்களுடைய அந்த நுட்பத்தையும் பாராட்டியிருக்காங்க. அதெல்லாம் அந்த இதில் நிறைய இதில் கிடைக்கும். ஸோ அவன் முடிஞ்ச அந்த புக்கை வாங்கி படித்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.